Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு ஸ்பெஷலாக Green Square Kerala tour package May 2025 சரிங்களா? இந்த பேக்கேஜ் ரேட் ட்ரிபிள் ஷேரிங் price வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து நம்மளுக்கு 15,500 வரும். அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16,500 வந்து வரும்.
So Green Square Kerala tour package May 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 7 மே 2025 புதன்கிழமை கிளம்பி 12 மே 2025 திங்கக்கிழமை முடியுது. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 7 மே 2025 புதன்கிழமை நைட்டு 9 மணி போல் சென்னை சென்ட்ரலிருந்து ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அடுத்த நாள் காலையில் 8ஆம் தேதி காலையில் நம்ம 10:30 மணி போல் ஆலப்புழா ரீச் ஆகிடுவோம். ஸோ ஆலப்புழாவில் நம்ம ஹவுஸ் போட் செக்கிங் பண்ண போகிறோம். செக்கிங் பண்ணிட்டு அன்றைக்கி ஃபுல் டே நம்ம ஹவுஸ் போட்டில் நம்ம சுற்றி பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ ஈவினிங் 5 மணிக்கு ஹவுஸ் போட் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன போக்கில் நம்ம சுற்றி பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம ஆலப்புழாவில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் காலையில் 9ஆம் தேதி காலையில் ஹவுஸ் போட்டில் நம்ம செக்அப் பண்ண போகிறோம். செக்அப் பண்ணிட்டு நம்ம நேராக தேக்கடி போக போகிறோம். ஸோ தேக்கடியில் கேரளாவோட ட்ரெடிஷ்னலான நம்ம ஃபைட் ஷோ, அதாவது கலரி ஃபைட் ஷோ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம தேக்கடியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் 10ஆம் தேதி காலையில் தேக்கடியில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்க பெரியார் நேஷனல் பார்க்கில் இருக்க போட்டிங் நம்ம போக போகிறோம். ஸோ போட்டிங்லாம் முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து நேராக மூணார் போக போகிறோம். ஸோ மூணாரில் இருக்க photo point, echo point, rose garden, Markapparai dam, so இந்த இடங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம மூணாரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 11ஆம் தேதி காலையில் மூணாரில் நம்ம நேராக கிளம்பி ரொம்பவுமே அழகான ஃபால்ஸ், அதாவது அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபால்ஸ் பார்த்துட்டு நைட் நம்ம கொச்சியிலேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் கடைசி நாள் 12ஆம் தேதி காலையில் ஒரு 9:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ட்ரெயினுமே நம்ம சென்னையிலேருந்து ஆலப்புழா போகிறதும் கொச்சியிலேருந்து சென்னை வர்றதும், ஸோ ரெண்டு ட்ரெயினுமே நம்மளுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த வழியாக போகிறதுனால நீங்கள் எந்த ஸ்டேஷன் ஈஸியாக இருக்கோ ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். சரிங்களா? இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃபாக உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ்லேயும் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறது இவங்க சொல்லுவாங்க இப்போ.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் பார்த்துருப்பீங்க. இதில் நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 6,000 வரும். அண்ட் அதே மாதிரி ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு 3 பேர் வந்து ஒரு ரூம் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு டபுள் பெட் அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே வந்து லே பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரு ரூம் வந்து 2 பேர் வந்து ஷேர் பண்ணுவாங்க சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஆலப்புழா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் அண்ட் அதே மாதிரி மறுபடியும் கொச்சியிலேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிரும்.
இதுக்கு அடுத்து உங்களுக்கு தங்குறதுக்கு 3 star accommodation and 3 times food வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி Tamil guide, tour manager include ஆயிரும். அண்ட் எப்பயும் போல் என்ட்ரன்ஸ் ஃபீ, நாங்கள் சொல்லியிருக்கிற சைட் சீயிங் பிளேசஸ்க்குரிய என்ட்ரன்ஸ் ஃபீ எல்லாமே வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக போட்டிங் பொறுத்தளவுக்கு பெரியார் நேஷனல் பார்க்கில் இருக்கக்கூடிய போட்டிங் சஃபாரியும் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் இது போக உங்களுக்கு வந்து கலரி ஃபைட் ஷோவும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அது போக ஆலப்புழா போட் ஹவுஸும் உங்களுக்கு சொன்ன மாதிரியே ரூம் ஷேரிங் படியே வந்து ஆலப்புழா போட் ஹவுஸும் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணால் சைட் சீயிங் பிளேசஸ் எக்ஸ்ட்ரா பார்க்கணுன்னா அதுக்கு சைட் சீயிங் பிளேசஸ் எக்ஸ்ட்ரா வரும் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. அண்ட் அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூடடு. அண்ட் இது போக ஷாப்பிங் எதுவும் நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்குரிய வெஹிக்கிள் சார்ஜஸ் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூடு. ஸோ இதுக்கு அடுத்து உங்களுக்கு வேறு ஏதோ சந்தேகங்கள் இருந்தாலும் அண்ட் எங்ககிட்ட இந்த டூரை சேர்ந்து எங்களோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சாலும் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பரை கால் பண்ணி தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் இருந்தாலும் இந்த நம்பருக்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் ஸ்லீப்பர் மட்டும்னு கிடையாது, 3 tier AC 2 tier AC வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் ஃபேர் மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா வரும், சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு tour பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.